இவெல்லாம் காசே கொடுக்கல சார், இவன் ஏமாத்து வாங்கி சார். போடா கிளம்புடா, போ, முடிஞ்சா போய் ப்ரூவ் பண்ணிக்கோ போ. ஸ்டாலின் வரைக்கும் போனால போடா போ. வீட்டுக்கு வந்து ஆளை வச்சு அடிச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு என்ன பிரச்சனை மிரட்டுறியா என்ன?
யார் சார் மிரட்டுனாங்களா? யார் சார் மிரட்டினா உங்களை?
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றது கேளுமா, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, அவர் மேல நம்பிக்கை இருக்கு. இல்லப்பா எனக்கு தெரியும்பா, நான் பாத்துக்கிறேன்மா.
நாங்கள் வந்து இவர்கிட்ட ஆவடியில் இருக்க டெனன்ட் இருக்கு ஒன்று, அந்த ஹவுஸ் வந்து AF2 சொல்லுவாங்க. அங்கே வந்து எங்கள் அண்ணன் வந்து 11.5 லட்சம் அதுக்கு பே பண்ணார். சும்மா இல்லை சார், நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் நின்று வேலை பார்த்துட்ருக்கோம் சேல்ஸில், ஓகேங்களா. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு அமௌண்ட்டை ஏமாற்றிருக்காரு. உள்ள ஸ்டேஷனில் கேட்கும்போது போலீஸ்கிட்ட என்னென்ன வேலை பார்த்துருக்கீங்க இதுக்கு முன்னாடி கேட்டால் பார் கவுன்சிலில் இருந்திருக்கேன், ஆல்ரெடி எனக்கு லாயரோட சப்போர்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். பணத்தை வந்து சில பேர்கிட்ட கேஷாக தான் வாங்கியிருக்காரு, சில பேர்கிட்ட தான் அக்கௌண்ட்டில் வாங்கியிருக்காரு. நாங்களாம் அக்கௌண்ட்டில் மட்டும் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னால அக்கௌண்ட்டில் வாங்கினார். கேஷில் வாங்கின வீடியோ போலீஸ்கிட்ட காமிக்கும்போது போலீஸ் இது என்னடா கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஆள் சொல்கிற பதில் எனக்கு புக்கு கொடுத்தாங்க சார். நாங்கள் ஏன் சார் அந்த ஆள் போய் புக்கு கொடுக்க போகிறோம்? ஆ, போலீஸ் முன்னாடியே சொல்கிறான். அதே மாதிரி போலீஸ் நின்று அவ்வளோ பெரிய ஆளாக கேட்கும்போது நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது சார், அவங்க எங்கே பார்க்குறாங்களோ எங்கே போய் பார்த்துக்கிறாங்களோ அங்கே போய் பார்த்துக்கிட்டோம் அப்படின்றான். வரும்போது போலீஸ்காரங்க கூப்பிட்டு வராங்க, அவனோட காரில் தான் கூப்பிட்டு வராங்க. வரும்போது ஃபோனை எடுத்து நோண்டிட்டு இருக்கான். போலீஸ் எப்படி அவங்ககிட்ட ஃபோன் கொடுக்குறாங்க? ஆ, நான் வரும்போது பக்கத்துலேயே சைட்லேயே இவர் ஓட்டிட்டு இருக்காரு, நான் பின்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். ஃபோன் பேசிகிட்டு இருக்கான், ஜிபே பண்ணுறான் யாருக்கோ. கண்டிப்பாக நான் பார்த்தேன், அதை நான் வீடியோ ரெக்கார்டோட எடுத்து வச்சிருக்கேன், எல்லாத்தையும் அனுப்பிச்சி வச்சிருக்கேன். ஒருத்தர் கூட ஒரு பதில் கூட ப்ராப்பராக சொல்ல. வரும்போது எல்லாரையும் நெக்கலாக பார்க்கறது, லெத்தாஜிக்காக இருக்கான். நம்மளுக்கு இப்போ பணத்தை கொடுத்த நம்மளுக்கு எல்லாருக்குமே பதறது இல்லை, அந்த மாதிரி அவனுக்கு எதுவுமே இல்லை. அவன் ஆல்ரெடி இதெல்லாம் ஈடுபட்டிருக்க மாதிரி இருக்குது. இருக்கிற நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் வச்சிருக்கான் அவன். போலீஸ்காரங்களையும் மதிக்க மாட்டான். சிஎம் பேரை சொல்கிறோம் நாங்கள் இந்த மாதிரி ஸ்டாலின் வரைக்கும் கூப்பிட்டு போவோம்னு சொல்கிறோம். அந்த வீடியோவில் அவனும் சொல்கிறான், சிஎம்கிட்ட போ, யார்கிட்ட வேணாலும் போ அப்படின்றான் அவன். ஸ்டாலின் பேரை எதுக்கு அவன் இப்படி யூஸ் பண்ணணும்? மாண்புமிகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதுக்கு வந்து எங்களுக்கு முக்கியமான தீர்வு காண்பு கொடுக்கணும். இது வந்து பெரிய அளவில் பிரச்சனையாக மாறும், ஓகேங்களா. எல்லா எவிடன்ஸுமே நாங்கள் வச்சுருக்கோம், எல்லா சேனலுக்கும் அனுப்பிச்சி விட்டுட்ருக்கோம். ஸோ இதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு தீர்வு கிடைச்சதுன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
இது எல்லாமே நோ புரோக்கர் பிளாட்ஃபார்ம் தான் வந்து ரன் ஆகுது. இது ஈஸியாக வந்து ஒரு மக்கள்கிட்ட போயிட்டு எல்லாருமே ஒரு ஆசைப்பட்டு லீஸில் போயிடலாம். மாதம் மாதம் நம்மளால வாடகை கட்ட முடியல சொல்றதுக்காக தான் லீஸில் போயிருக்காங்க. அதுவும் இந்த ஒரு ஃபோர்ஜரி பண்ணுறதுனால இப்போ யார் எப்படி நம்புறதே தெரில.
அது மட்டும் இல்லாமல் இது கண்டிப்பாக கண்டிக்கணும். எல்லாருமே அவேர்னஸாக இருங்க, யாரும் ஏமாறாதீங்க. ஓனர் உங்களை பற்றி கேட்குறத விட ஓனரை பற்றி கேளுங்க ஒரு ஒரு வீடு போகும்போது. ஸோ அதுதான் உங்களுக்கு நல்லது. ரொம்ப சேஃபாக இருங்க, வேற ஒன்றும் கிடையாது.
நான் வந்து இவரை நம்பி 8.5 லட்சம்னு சொல்லி 7 லட்சம் அட்வான்ஸ் அமௌண்ட்டாக லீஸ்க்காக கொடுத்துருக்கோம். அதுக்காக பத்திரம் தான் சார் வாங்கியிருக்கோம். 2 நாளுக்கு முன்னாடி ஃபோன் ஆஃபு. அதுக்காக வீட்டில் நேற்று போய் தான் நாங்கள் பார்த்தோம். நேற்று காலையிலேயே போய் பார்த்துட்டு இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆல் அப்ஸ்காண்டுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் இதே மாதிரி வந்திருக்காங்கன்னு சொன்னனால போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு வெறும் பேப்பரில் வாங்கி எழுதிட்டு எங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கோ நாங்கள் அந்த பத்திரத்தோட ஜெராக்ஸு, வேற அவரோட இபி பில்லு, ஆதார் கார்டு எதெல்லாம் எங்களால் கேதர் பண்ண முடிஞ்சதோ அதெல்லாம் கேதர் பண்ணி இங்கே கொடுத்தோம். கொடுத்ததுக்கு நீங்கள் வீட்டுக்கு போங்க, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் போனால் இன்னும் நிறைய பேர் வந்தாங்க. நிறைய பேரை வச்சு இன்னும் ஆவடி ஸ்டேஷன் போங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் கேஸ் ஃபைல் பண்ணல எங்கள் பேரில். இன்னைக்கு தான் இப்போதான் எல்லாரும் வந்தனால கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் நேற்றே கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் இன்னைக்கு போய் நாங்களா போய் இங்கே இருக்க ஆளுங்கெல்லாம் வச்சு அந்த ஆள் வந்து மாங்காட்டில் இருக்கான்னு சொல்லி பிடிச்சி வந்து இங்கே ஒப்படைச்சிருக்கோம். ஆனால் எங்களுக்காக எதுவும் சொல்லலை. என்னவோ ஃபைல் பண்ண போகிறாங்க, விசாரிக்கிறேன்னு மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர எங்கள் காசுக்காக எதுவுமே இது பண்ணலை, ரிப்ளை கொடுக்கல.
விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். ஆனால் அவன் பிடிக்கும் போது ஒரே வார்த்தை தான் சொன்னான்.
நான் நேத்தே சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு போய் பாருங்கன்னு சொன்னதுக்கு யாரும் போல. நாங்களா போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து நம்பர் வாங்கி நாங்க தான் புடிச்சோம்.
ஏன்னா நான் சொல்கிறேன், இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன்.
பக்கத்து வீட்டுல நாங்க போய் வாங்கி, நானு இங்க 2 பேர் போய், எங்க ஹஸ்பண்ட் இவங்க 2 பேர்லாம் போய் அவரை போய் புடிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாரும் எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி நாங்க வர சொல்லிட்டோம்.
இப்போ என் பேர் சுரேஷ்.
எல்லாருமே வந்தாங்க.
இப்போ நாங்கள் ஒரு வீட்டை வந்து லீஸுக்கு போகிறோம்னா வீட்டோட டாக்குமெண்ட்டு, வீட்டு யார் பேரில் இருக்குது அதை தான் பார்க்க முடியும்.
பேசுங்க.
வீட்டோட ஓனர் இன்னொரு வீடு இருக்கும்போது ஓன் வீடு சொன்னால் நாங்கள் எதை போய் பார்க்குறது? அவன் ப்ரூஃப் எதுவும் தரலை. கொடுத்தது பார்த்துட்டு ஒரு 7 லட்சம் போட்டு அக்ரிமெண்ட் போட்டாச்சு.
வீடு இவன் பேர்ல இருக்கிறதுனால நாங்க கொடுத்துட்டோம்.
அவன் தெளிவாக சொல்லிட்டான், எனக்கு கேஷ் மட்டும் கொடுங்க, கேஷ் கொடுத்தா உங்கள் கேஷை நான் ஆல்ரெடி இருக்க வீட்டுக்காரன் கொடுத்து நான் வெளியே போயிட்டு உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னான். அடுத்து ஒரு 2 நாள் பார்த்து சுவிட்ச் ஆஃப் ஆனால் தான் நாங்கள் வீட்டுக்கு போனோம். நான் என்ன மாதிரி ஒரு 15 பேரை வந்து நிற்கிறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.